விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் கொள்ளையடிக்க வந்த கும்பலை வாகன சோதனையில் மடக்கி பிடித்த போலீசார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி உட்கோட்டத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் டிஎஸ்பி பாஸ்கர் ஆலோசனையின் பேரில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் Sivakasi town police station inspector Selvakumar, சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் செந்தட்டி பாண்டியன் மற்றும் போலீசார் கந்தபுரம் காலனி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த சொகுசு காரை நிறுத்தி சோதனை நடத்தினார்கள். அப்போது காரில் இருந்த 4 பேரும் முன்னுக்கு பின் முரணாக தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் 4 பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து காரையும் சோதனை செய்தனர். அப்போது காரில் இரும்பு லாடுகள், திருப்புளி, மடக்கு கத்தி, குரங்கு குல்லா, கை உறை ஆகியவை இருந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த 4 பேரையும் போலீசார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த 42 வயதான பழனிக்குமார், மதுரை கேபுதூரை சேர்ந்த 32 வயதான மணிகண்டன், மதுரை பழங்காநத்தத்தை சேர்ந்த 21 வயதான சக்திவேல், மதுரை ஜெய்புரத்தை சேர்ந்த 21 வயதான கருப்புசாமி என்பதும் தெரிய வந்தது. அவர்களிடம் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் 4 பேரும் சிவகாசி பகுதியில் கொள்ளையடிக்க முயன்றபோது போலீசாரின் வாகன சோதனையில் சிக்கியது தெரிய வந்தது. கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட முயன்ற 4 பேரை கைது செய்த inspector Selvakumar, sub inspector Balamurali Krishna உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளை டிஎஸ்பி பாஸ்கர் பாராட்டினார்.